தற்போது கிடைத்துள்ள மற்றும் ஒரு அண்மை செய்தி, முல்லை பெரியாறு பராமரிப்பு தொடர்பாக மேற்பார்வை குழு உத்தரவை கேரள அரசு செயல்படுத்தவில்லை என்றால் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் கேரள அரசுக்கு கண்டிப்பு தெரிவித்திருக்கிறது. இதை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு தொடர்பாக மேற்பார்வை குழு உத்தரவு கொடுத்திருக்கிறது. இந்த உத்தரவை கேரள அரசு சரியான முறையில் செயல்படுத்தவில்லை என்றால் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் கேரள அரசுக்கு கண்டிப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அணையில் பராமரிப்பு பணி மேற்கொள்ள கேரள அரசு தடையாக இருப்பதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் கேரள அரசுக்கு உச்சநீதிமன்றம் கண்டிப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அணையின் பராமரிப்பு பணி மேற்கொள்ள கேரள அரசு தடையாக இருப்பதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் கேரள அரசுக்கு உச்சநீதிமன்றம் கண்டிப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை விரிவாக தருவதற்காக செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இந்த வழக்கின் விசாரணை குறித்தான முழு விவரங்கள்.
அது முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் முல்லைப்பெரியாறு மேற்பார்வை குழுவினுடைய கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என்று அதன் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த கூட்டம் கூட்டப்பட்டு ஒரு வாரத்திற்குள் கூட்டம் கூட்டப்பட வேண்டும். அதன் மீது எடுக்கப்படும் முடிவுகளை 4 வாரத்தில் செயல்படுத்தி அதன் மீது அந்த அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முல்லை பெரியாறு அணையினுடைய இறுதி தீர்ப்புக்கு பிறகு அதனை பராமரிக்க உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. கேரள அரசானது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பராமரிப்பதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. இதற்கு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்ற வழக்குதான் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்கள் முல்லைப்பெரியாறு அணை பகுதியில் 15 மரங்கள் இருக்கின்றன, அதனை வெட்டுவதற்கு அனுமதிப்பதில்லை, அதே போன்று படகில் செல்வதற்கு உரிய அனுமதிகள் வழங்கவில்லை, சாலைகள் வழியாக செல்வதற்கு பொருட்களை எடுத்து செல்வதற்கும் தடையாக இருப்பதாக தெரிவித்தனர். அப்போது அது மட்டுமல்ல, கடந்த 25 ஆண்டுகளாக பல்வேறு பிரச்சனைகளை கேரள அரசு இந்த விவகாரத்தில் எழுப்பி வருகிறது. கேரளாவை பொறுத்தளவில் தற்போதைய அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட வேண்டும் என்பதே திட்டம். அதற்காகத்தான் எந்த உத்தரவையும் செயல்படுத்த அவர்கள் மறுத்து வருவதாக தெரிவித்தார்கள். அப்போது உச்சநீதிமன்றமானது பள்ளி மாணவர்கள் போர்ந்து இரண்டு அரசுகளும் வந்து சண்டையிட்டுக் கொள்வதை அவர்கள் கருத்து தெரிவித்தனர். பிறகு இது தொடர்பாக அதாவது அணை பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் மேற்பார்வை குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவினுடைய உத்தரவை செயல்படுத்த வேண்டும் கேரளா அரசு. அப்படி செயல்படுத்தாவிட்டால் உச்சநீதிமன்றமானது கண்டிப்பான உத்தரவுகளை பிறப்பிக்கும் என்றும் கேரளாவுக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. அது மட்டுமல்ல, அணை பாதுகாப்பு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இறுதி தீர்ப்பு இறுதியானது, அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர். அதன் பிறகு தற்போதைய முல்லைப்பெரியாறு மேற்பார்வை குழு அடுத்த ஒரு வாரத்தில் கூட்டப்பட்டு அதில் 2 மாநில அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டு ஆலோசனை நடத்தப்பட வேண்டும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றனவோ அதற்கு தீர்வு காண வேண்டும். அதன் மீது 2 வாரத்திற்குள் கேரள அரசு அதனை செயல்படுத்த முன்வர வேண்டும். அப்படி செயல்படுத்தப்பட்ட அறிக்கையை மேற்பார்வை குழுவானது 4 வாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்திருக்கிறது. அதாவது அணை பராமரிப்பு விவகாரம் தொடர்பாக மேற்பார்வை குழுவானது உடனடியாக கூடி முடிவு எடுக்க வேண்டும், அதனை செயல்படுத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பவித்ரா.
முல்லை பெரியாறு அணை மேற்பார்வை குழு கூட்டத்தை ஒரு வாரத்தில் கூட்ட வேண்டும், 2 வாரங்களில் முன்வைக்கப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும், 4 வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் என்பதை விவரங்களாக தந்தமைக்கு நன்றி பால்முருகன்.